அனைவருக்குமான வணக்கங்கள் என் இதயத்திலிருந்து. இயற்கை நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தந்துன்னு போயினே இருக்கும். இயற்கைக்கு மிஞ்சின சக்தி எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இயற்கை தான் கடவுள், இயற்கை தான் எல்லாமே. இங்கே இயற்கை நினச்சுன்னா நம்மளோட வாழ்க்கை எல்லாமே இங்கே மாறுபட்டு போகும். மனித இனமே இங்கே இருக்காது. ஆனால் நம்ம மனித இனம் தோன்றி இந்த காலங்காலங்காலமாக நம்ம வாழ்ந்துட்டு வர இந்த உலகத்தில் நம்ம ஏன் சக மனுஷனை மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறோம்? இப்போ ஒரு உயிர் ஒன்று இருக்குது, விலங்குகள் எல்லாம் நம்மளோட சேர்ந்து தான் வாழுது. எல்லாரும் எப்படி சொல்லுது, இப்போ இருக்கிற அந்த அரசியல் சூழல் வந்து விலங்குகளை மதிக்கிற அளவுக்கு சக மனுஷனை மனுஷனா மதிக்க மாட்டேங்குது இந்த உலகம். நம்மளோட எண்ணங்களில் வந்து நம்மளை நம்ம அடிமைப்பட்டவன், நம்ம வந்து ரொம்ப நம்ம தான் எல்லாமே அப்படின்ற ஒரு ஆணவ போக்கும், நம்ம அடிமைப்பட்ட ஒரு எண்ணத்தை ஒரு ஒரு பகுதி மக்களுக்கும், நம்ம தான் மீதி எல்லாமே, நம்ம தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு மீதி பகுதி மக்களுக்கும் இந்த உலக கட்டமைப்பு வந்து, இந்த சமூக கட்டமைப்பு வந்து நம்மளை மாற்றி வச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒருத்தனை தாழ்ந்தவனாகவும் ஒருத்தனை உயர்ந்தவனாகவும் நினைக்கிற ஒரு மனப்பான்மை வந்து இங்கே கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே இருக்குது. இங்கே அதிகார வர்க்கம், பண பணபலம் அதிகார வர்க்கத்தையும் தாண்டி அதெல்லாம் ஏற்றத்தாழ்வு, பணம் பணம் வச்சுங்கிறவன் வேற, பணம் இல்லாதவன் வேற, அதெல்லாம் வேற. ஆனால் இந்த சமூக ஒரு சக மனுஷனை நான் மனுஷனாவே மதிக்க மாட்டேன். என்னளவு நான் ஈக்குவலாகவே நடத்த மாட்டேன். இப்போ நான் நான் இப்போ ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறேன்னா அந்த நாய்க்கு நான் கொடுக்குற அந்த அன்பை சக மனுஷன் மேலே நான் தர மாட்டேங்கிறேன். என்னளவில் நான் தரவே மாட்டேங்கிறேன். அப்படியான ஒரு இது உளவியல் வந்து எங்கேருந்து வருதுன்னு தெரியல. ஆனால் அது மாற்ற வேணும். அந்த ஒரு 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 உளவியலை வந்து நம்ம கண்டிப்பாக கடந்து தான் போகணும். அந்த உளவியல் மாற்றம் தான் நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றமாக மாறும் நான் நினைக்கிறேன். ஒரு கதை ஒன்று, நம்ம மோட்டிவேஷன் கதை, ஒரு எனக்கு ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், ஒரு கதை ஒன்று சொல்லலாம் நான் நினைக்கிறேன். நம்மளுடைய சிந்தனைகளை மாற்றம் வந்தால் தானே நம்ம ஒரு நம்மளுடைய எண்ணங்களில் மாற்றம் வரும். எல்லாமே மாற்றம் வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் மாற்றம் வரும். அப்படியான ஒரு கதை தான். ஒரு முனிவர் இருந்தாராம். முனிவர்னா எப்படி சொல்கிறது, முனிவர்னா தெரியல, ஒரு பழங்காலத்து கதை தான், எல்லாருக்குமே தெரிகிற ஒரு கதை தான். சுண்டெலி கதைன்னு சொல்லுவாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்த ஒரு கதை, எனக்கு இப்போ ஞாபகம் வந்துச்சு, அதனால சொல்கிறேன். ஒரு சுண்டெலி வந்து ஒரு முனிவர்கிட்ட இல்லை ஒரு கடவுள்கிட்ட வந்து கடவுள் முன்னாடி வந்துச்சான். அந்த சுண்டெலி வந்து வந்து எனக்கு சுண்டெலியாக இருக்கிறதுக்கே பிடிக்கல, என்னை பூனையை பார்த்தா பயமாக இருக்குது, என்னை பூனையாக மாற்றிருங்க, இல்லை பூனையாக மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்டுச்சான். கடவுள் என்ன பண்ணாராம், சரி பூனையாக மாற்றிட்டாராம். இது போய் போய் சுற்றிக்கின்னு அது மறுபடியும் வாழ்ந்துனே வந்தது. ஒரு குறிப்பிட்ட காலம் வரையும் அந்த பூனை, அந்த சுண்டெலி வந்து பூனையாக மாறி இந்த உலகத்தில் வாழ்ந்துனே வந்திருக்கும்போது அப்போ வந்து நாய் துரத்துச்சான். நாய் துரத்தினோடனே இது மறுபடியும் கடவுள்கிட்ட ஓடியாந்துச்சா. கடவுள்கிட்ட வந்த பிறகு எனக்கு நாய்னா பயமாக்குது, என்னை நாயாக மாற்றி விட்ருங்க, நாய் தான் எங்கள் பெரிய ஆள் போல இருக்குது, அதனால் பயமாக்குதுன்னு சொன்ன பிறகு கடவுள் என்ன பண்ணாராம், கடவுளாக முனிவரும் கடவுள்னே வச்சுப்போம், கடவுள் தானே வரங்களை அதிகமாக தருவார், கடவுள்னே வச்சுப்போம் நம்ம அதுபோல் எனக்கு நாயை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்னு சொன்ன சொல்லிச்சா அந்த சுண்டெலி. அப்புறமேட்டு அந்த பூனை பூனையாக மாறிச்சுல்ல பூனை. அப்புறமேட்டுக்கு இது என்ன பண்ணாங்களா, நாயாக மாற்றி விட்டாராம். நாயாக மாற்ற பேர் அதுவும் போய் இந்த சமூகத்தில் அலைஞ்சு திரிஞ்சு அப்படியே வாழ்ந்துன்னு வர காலத்தில் வந்து புலியை பார்த்துச்சான். புலியை பார்த்த பேருக்கு அதுக்கு இன்னும் பயம் எடுத்துக்கிச்சான், அதிகமான ஒரு பயம் வந்துச்சான். ஐயோ புலி பா புலி தான் ரொம்ப வலிமையானது போல இது, நம்ம புலியாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கடவுள்கிட்ட ஓடிச்சான் அந்த எலி. எலி இல்லை, எலியாக இருந்து பூனையாக பூனையாக மாறின, பூனையாக இருந்து நாயாக மாறின அந்த நாய் வந்து கடவுள்கிட்ட ஓடி என்னை புலியாக மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்டுச்சான். கடவுளும் என்ன பண்ணிட்டாரு, புலியாக மாற்றி விட்டாராம். புலியாக மாற்றி விட்ட பிறகு இது சுற்ற ஆரம்பிச்சிச்சான். மறுபடியும் வே காட்டில் போய் சுற்ற ஆரம்பிச்சான் அந்த புலி. அதுபோல் சுற்றின்னு வாழ்ந்துன்னு வரப்போ வந்து வேட்டையாடுறதுக்கு வேட்டை வேட்டையாடலாம் இருப்பாங்கல்ல, அவங்க வேட்டைக்காரருக்கு பயந்து அதுக்கு பயம் வந்துருச்சான் புலிக்கு. அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுச்சு, நம்ம வேட்டைக்காரன் மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போயிடுச்சான். கடவுள்கிட்ட போய் அந்த புலி போய் கேட்குதான், என்னை வேட்டைக்காரன் மாற்றி விட்டுருங்க கடவுளே, என்னால் இந்த உலகத்தில் வாழ முடியல, எல்லாம் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, என்னை வேட்டையாடிடுவாங்க பொழுது, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை பொழுது அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்கும்போது கடவுள் எதுவுமே சொல்லையாம். சரி வேட்டைக்காரன் மாற்றி விட்டாரான். வேட்டையாலாம் மாற்றி விட்ட பிறகு இதுக்கு மறுபடியும் போய் அந்த இதில் வாழ்ந்துன்னு வரும்போது ஒரு பயம் மறுபடியும் அந்த வேட்டையாலாம் மாற்றி விட்ட பேருக்கு வந்து வேட்டைக்காரனை மாற்றி விட்ட பேர் இந்த மனிதர்கள் சக மனுஷங்களை பார்த்தா அதுக்கு பயம் வந்து, வேட்டையாள் வேட்டையானா மனுஷன் தானே, அவங்களுக்கு பயம் வந்துருச்சான். மனுஷங்களை பார்த்தா பயம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த வேட்டையாள் போய் வேட்டைக்காரர் போய் கடவுள்கிட்ட கேட்குறான், எனக்கு சக மனுஷனை மனுஷனாக பார்க்க தெரியல, நான் வேட்டைக்காரன், எனக்கு மனுஷனை மனுஷனாவே இது பண்ணிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களை பார்த்தா பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ தான் அந்த கடவுள் சொன்னாராம், நீ கேட்ட எல்லாத்தையும் நான் சொல்லி, நீ கேட்ட எல்லா வரங்களையும் நான் தந்தேன், எல்லாத்தையுமே நான் மாற்றி விட்டேன், ஆனால் நீ உன்னுடைய எண்ணங்கள்லேருந்து நீ மாறவே இல்லை. ஏ எலியே, நீ என்ன பண்ணுற, நீ உன் இதயத்துக்கு சின்ன ஒரு இதயம்தான் உனக்கு, உன் எண்ணத்துக்கு ஏற்ற போல தான் நீ இருப்ப, நீ வந்து இதுவாக்குற அதுவாக்குற நல்லா மாற்றிக்கினே போவாத அப்படின்னு சொல்லிட்டு காரி முஞ்சாராம் அந்த கடவுள் எலியை பார்த்து. உன் எண்ணத்துக்கு அந்த பயத்தை தெளிஞ்சால் மட்டும்தான் நீ எல்லாமே மாறி உன்னோட செயல்களை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சி அந்த சிந்தனையில் ஒரு தெளிவை வந்து அந்த எலிக்கு ஏற்படுத்தினாராம். எலியே உன்னோட த இது அதுதான், உன்னோட சிந்தனைகளில் அந்த பயத்தை பயம்ன்ற அந்த அந்த சிந்தனையை எடுத்து தூரம் போ, அந்த பயத்தை எடுத்து தூரம் தூரம் போடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் சொன்னார். அப்போ தான் அந்த எலிக்கு புரிஞ்சுதான் நம்ம பண்ணதான் தப்பு அப்படின்னு சொல்லி. அப்படிதான் நம்மள பல பேர் ஒரு ஒரு விதமான ஒரு பயமும் தயக்கமும் அப்படியே வாழ்ந்துனே வரோம். பயத்தோடையே நம்மளோட இலக்கு என்ன, நம்ம வாழ்கிற வாழ்க்கை என்ன, நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்ற கேள்விக்குறிகளோட நிறைய பேர் வாழ்ந்துனே வரோம். அந்த கேள்வி நம்ம நம்மளை ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் நம்மளை தொலைச்சி எடுக்கும். நான் என்னவா ஆக போகிறேன், என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாது. எனக்கும் அது போல் நிறைய டைம் இருந்துக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, வாழ்க்கை தானே, நமக்கும் கேள்விகள்லாம் சக மனுஷன் தானே, நானும் மனுஷன் தானே அப்படின்ட்டு இருக்கும்போது அந்த கேள்விகளை நம்ம பக்குவப்படுத்தி நமக்குள்ளே நம்ம கேட்டுக்கிட்டால் நம்மளுடைய எண்ணங்கள் மாறும்னு நினைக்கிறேன். எண்ணங்களை மாறும்போது அந்த சிந்தனைகள் மாறும். சிந்தனைகளை மாற்றம் வரும்போது அந்த பயம் கண்டிப்பாக நம்மளை விட்டு ஓடும். அந்த பயம் ஓடும்போது நான் நான் என்னோடய கோலை நோக்கி ஒன்று என்னோடய இலக்கை நோக்கி நான் ஓட ஆரம்பிக்கலாம். என்னோடய மகிழ்ச்சியை தேடி நான் ஓட ஆரம்பிக்கலாம். மகிழ்ச்சி எனக்குள்ளே இருக்குது. பட் அந்த மகிழ்ச்சியான ஒரு எண்ணங்கள் வந்து நல்ல சிந்தனைகள், சிந்தனையில் தெளிவு இருந்தால் தான் வரும்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே அப்படிதான். அந்த மகிழ்ச்சி வந்து நமக்குள்ளே கடத்தி வச்சுப்போம். சக மனுஷனை இங்கே மனுஷனாக மதிப்போம். அந்த வேட்டையாள் வந்து நம்மளோட சக மனுஷன், ஒரு சின்ன ஒரு எண்ணம் தான், அவரும் மனுஷன் தானே. அந்த வேட்டையாள் நினைக்கவே இல்லை. மனுஷன் நினைக்கும் போது அங்கே ஒரு ரெண்டு நீதி இந்த கதையில் வரும். அந்த பயத்துக்கு உண்டான கதையும், அந்த வேட்டையா வேட்டைக்காரன்னா கண்டிப்பாக மனுஷன் தானே, அவரு சக மனுஷனை மனுஷனாக மாற்றிக்கவே இல்லை. அவர் நம்ம நான் வேட்டைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்குவத்திலே இருந்துட்டார் அவர். நான் வேட்டைக்காரன், நான் கொஞ்சம் வலிமையானவன், ம மனிதனை பார்க்கும்போது மனுஷன் பயமாக தான் இருக்கும். பட்டு அவர் கொஞ்சமாக கொஞ்சம் கூட மாற்றிக்கவே இல்லை. மனுஷன் மனுஷனாக மாற்றிக்கவே இல்லை. பட்டு அவர் மாற்றிக்க சக மனுஷனை மனுஷனாக மாற்றிக்கலாம் அந்த வேட்டையாலும். பட் அந்த பயமும் அவருக்குள்ளே இருந்ததுக்கான ஒரு காரணம், நம்ம உளவியல் காரணம் வந்து பயம். சக மனுஷனா மனுஷனா நம்ம இவங்க கூட சகஜமாக பேசிட்டா நம்மளை என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணங்களும் நிறைய வித்தியாசமான ஒரு சிந்தனைகளும் நம்ம மனுஷனுக்கு வந்துட்டு போயிட்டே இருக்கும் இந்த உலகத்தில். அப்படிதான் இந்த வாழ்க்கையும் மாறும். இப்போ மழை வர மாதிரி இருக்குது, மழை வர மாதிரி தான் இருக்குது. இந்த சூழலை நான் எப்படி எதிர்கொள்ள போகிறேன்? இப்போ போய் நான் என்ன பண்ண போகிறேன்? இந்த மழையை ரசிக்க போகிறேன்னா, ஐயோ மழை வந்துச்சுன்னு நான் புலம்ப போகிறேன்னா அப்படின்னு தெரியல. பட் ஆனால் இந்த வாழ்க்கையை ரசிச்சுனே வாழும் நான் நினைக்கிறேன். சின்ன விஷயங்களோட சின்ன ஒரு விஷயங்களோட இந்த வாழ்க்கையை ரசிச்சுக்கிட்டே வாழும்போது தான் நமக்குள்ளே நம்ம ரசிப்பு தன்மை இருக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு நேரங்களும் ரசிக்கும் போது தான் இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். எல்லாருக்கிட்டையும் சக மனுஷங்கிட்ட அன்பாக இருக்க கற்றுக்குவோம். அன்பு தான் இங்கே எல்லாத்துக்குமே அடிப்படை ஆதாரம். இங்கே பணம் செகண்டரி தான். பணம் வந்து பணம் காசு எல்லாமே இங்கே இரண்டாவது பட்சம்தான். ஆனால் சக மனுஷன் மேலே மனுஷனாக மதித்து அவன் மேலே அன்பு செலுத்தும் போது தான் அந்த அன்பு நமக்கு நம்ம நம்ம கொடுக்குற அன்போட பல பல மடங்கான ஒரு அன்பு நம்மக்கிட்ட திரும்ப வரும். அப்படி தானே இந்த உலகம் வந்து வெறும் அன்பால் மட்டும்தான் இயங்குது. நல்லது நினச்சா கண்டிப்பாக நல்லது தான் நினைக்கும். நான் ஒருத்தனுக்கு நான் தீமையை நினைக்கும் போது என் என் அளவில் நான் ரொம்ப பாதிக்க போகிறேன். என்னுடைய எதிரி கஷ்டப்படும் போது நான் சிரித்தா சந்தோஷமாக இருக்குமா? இல்லை, அவன் கஷ்டப்படும் போது நான் கஷ்டப்படணும். அதுதான் மனித தன்மை. அந்த மனித தன்மையோடு இந்த உலகத்தில் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவோம், எல்லாத்தையுமே எதிர்நோக்குவோம். கொஞ்ச காலம்தான் அந்த உலகம் வந்து, கொஞ்ச நேரம்தான். இங்கே எல்லாமே கடந்துட்டு போயிட்டு நம்ம ஒரு அறுபது எழுபது வருஷம் வாழ போகிறோம் அப்படின்ற அந்த எண்ணங்கள் எதுவுமே கிடையாதுல்ல. நல்ல அன்பை, உண்மையான அன்பை ஒருத்தவங்களுக்கு கொடுத்து அங்கே வர வேண்டிய ஒரு அன்பை நம்ம வாங்கி இந்த இந்த உலகத்தை சந்தோஷமாக எதிர்நோக்கி நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சியான ஒரு எண்ணங்களை எந்த நேரம் விதைச்சிக்கிட்டே இந்த உலகத்தை இந்த நாட்களை கடந்து போனால் நமக்குள்ள நம்ம நல்லா தான் இருப்போம். நம்ம நல்லா நினச்சா நல்லா தானே இருப்போம், கெட்ட நினச்சா கண்டிப்பாக கெட்ட கெட்டது தான் நடக்கும். அதுபோல் எவ்வளோ நல்லது மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணங்களோட இந்த உலகத்தை கடந்து போகிறது தான் இந்த வாழ்க்கை. பணம் காசு எல்லாமே முக்கியம்தான். பட் அதை விட இந்த இந்த உலகத்தில் அன்பு ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். ஒருத்தர் மேலே உண்மையான அன்பையும் பா பாசம் பாசத்தையும் கொடுத்து வாழும்போது தான் நமக்குள்ளே நிறைய விஷயங்கள் நம்ம அறியாமலே நமக்குள்ளே நல்லது நடக்கும். எல்லாமே இங்கே கடந்து போகிறது, கடந்து இதுவும் கடந்து போகும், இங்கே எதுவுமே கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், எல்லாமே இங்கே கடந்து போகிற ஒரு ப்ராப்ளம் தான் மனுஷனுக்கு கடவுள் கொடுக்குறான்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம கடந்து இந்த உலகத்தில் அன்பை மட்டுமே கொடுத்து அன்பை பெற்று மட்டுமே வாழ்வோம். அனைவருக்கும் வணக்கம்.